சனியும் கேதுவும் யாராவதுக்கு சேர்ந்துருக்குமல்ல, அவங்க பெருத்த கடனாளியாக இருப்பாங்க. என்னங்க, சனியும் கேது சேர்ந்தாலே ஆல்ரெடி அவங்க கடனாளி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு பரிகாரமே என்னென்னா, கரடி போய் பார்த்துட்டு வர்றது தான். கரடி நம்மளை பார்க்கணும். என்னங்கய்யா, கரடி போய் பார்த்துட்டு வர்றதான். சனியும் கேதுவும் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்க ஆல்ரெடி ஒரு கடனில் மாட்டிக்குவாங்க, இல்லாட்டி வம்பில் மாட்டிக்குவாங்க. ஜாமீன் போட்டாவது அந்த கடன் இவர் பக்கம் வந்துடும். அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. அவர்னால் தீராத கடனாக இருக்கும். அதுக்கு எல்லா கோயிலுக்கு திருச்செறையூர் அங்கே இங்கே எல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கு உடனே கேட்குற பரிகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கும் கேதுக்கும் ஒரே பரிகாரம். கரடி கிட்ட போய் ஒரு நேரத்துக்கு கரடிக்கு என்ன உணவு வருதோ ஜூவில் போய் சொல்லி அந்த உணவு தானம் கொடுத்துட்டு அந்த கரடி பார்த்து கொஞ்சம் கூண்டுக்கு வெளியில் வந்து உட்காந்து அந்த கரடி நம்மளை பார்க்குற மாதிரி வச்சா அந்த கரடி நம்மளை பார்க்க பார்க்க நம்மளோட கடன் அப்படியே அந்த கர்மா கரைச்சிரும். அது என்ன லாஜிக்கு தெரியல, தெரிஞ்சுக்குங்க. சனி என்ன நிறங்குமா? சரி, கேது வந்து தொங்குறதெல்லாம் முடி.
முடி.
அதிகமான ரோமமுள்ள கருப்பு மிருகம் எது?
கரடி.
வெரி குட், அதனால போய் செய்யுங்கன்னு சொன்னேன். அந்த காலத்தில் கிராமத்தில் ஓட்டிகிட்டு வருவாங்கல்லங்க என் கரடியை. அப்போ வந்து எந்திரம் எந்திரம் தாய்த்து தாய்த்து இந்த வாங்கி குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கரடி கட்டை இப்படி வாய்க்குள்ளே போட்டு பூ அப்படியே துப்பு, அது டம்முன்னு அவர் கேட்ச் பிடிச்சி இந்த அம்மானு கட்டி விடுவார்.
வாயெல்லாம்
அவர் 4 8 1 ரூபா வாங்குவார். அந்த காலத்தில் கரடி வந்தது, அந்த ஊரே வறுமை இல்லாமல் இருந்தது, கடன் இல்லாமல். இன்றைக்கி கரடியெல்லாம் இல்லை, எல்லாம் ஜூவில் பிடிச்சி அடைச்சி வச்சு ஃபாரஸ்ட் ஒரு கண்ட்ரோல் வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் இதெல்லாம் வைத்தியம் தானே பார்த்துருக்காங்க. இதெல்லாம் ஆதிகால பரிகாரம் எப்படிங்க ஐயா இருக்குது? இந்த விஷயங்களெல்லாம் மக்களுக்கு போய் சேரட்டுங்கிறக்காகத்தான். இப்போ ஒரு கிரகத்தை வச்சு நம்ம கண்டிப்பாக எடுக்க முடியுதா இல்லைங்களா? இப்போ நல்லா பாருங்கள், ஒருத்தருக்கு சந்திரனும் ராகும் 3 டிகிரிக்குள்ளே இருந்தால் அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் தள்ளி போகும். எப்படிங்க ஐயா? சந்திரனும் ராகும். அப்போது ஜாதகத்தில் சந்திரனும் ராகும் 3 டிகிரிக்குள்ள இருக்கும்போது நீங்கள் சாந்தி முகூர்த்தம் வச்சு கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை இருந்து அது 3 டிகிரிக்குள்ளே இருந்தால் ஆல்ரெடி அவருக்கே வந்து சந்திரங்கிறது உடம்பு, ராகுங்கிறது ஒரு போர்வை. இந்த போர்வை என்ன பண்ணிடுது, இந்த சந்திரனை மூழ்கிடுது. அப்போ இது என்ன பண்ணி போகிறது, அந்த சந்திரன் அந்த உடம்பை காமிக்கவே இல்லை, இது மூடிருச்சு. அப்போ இந்த சந்திரனை விட்டு ராகு 3 டிகிரி இப்படி கடந்ததுக்கப்புறம் நீங்கள் தேதி குறித்து கொடுக்கலாம். எப்படி
3 டிகிரி கடந்ததுக்கப்புறம்
3 டிகிரி கடக்கட்டுமே ஐயா? அது கெரான தோசை விளக்குன மாதிரி தானே வைங்க. என்னங்க ஐயா அந்த கெரான தோஷம்? இப்போ ஒன்றும் இல்லைங்க, எனக்கு சந்திரனும் ராகு இருக்குது. ஏன்னா நான் பூர நட்சத்திரம், சந்திரன் மக நட்சத்திரம். ஆல்ரெடி அது ராகு மேலே 3 டிகிரி அதான் இருக்குது, சந்திரன் பூரத்தில் இருக்குது, அது மகத்தில் தான் இருக்குது, கொஞ்சம் விடந்திருக்குது. அதுக்கே 10 நாளுங்க. அவங்க சொல்லிட்டாங்க, கல்யாணமெல்லாம் முடிச்சிட்டிங்க, வர்ற அஷ்டமி போச்சு, நவமி போச்சு, அந்த வெள்ளிக்கிழமை போய் இந்த வெள்ளிக்கிழமை வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. ஏதோ ஒரு ஜோசியர் சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்கன்ட்டு விட்டுட்டோம். இன்றைக்கி ஜோசியமெல்லாம் படிச்சதுக்கப்புறம் தான் ஏன் அந்த முகூர்த்தம் தள்ளி போச்சு அப்படின்னா, அந்த சந்திரங்கிறது உடம்பு, ராகுங்கிறது கத்திரிக்கோள், அதை ரெண்டையும் சேர விடாமல் கட் பண்ணுதுங்க. என்ன ஐயா இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம், நம்ம அவங்கவுங்களுக்குன்னு ஒன்று நடக்குது. இப்போ இந்த சனியுடைய இந்த சனியோட பிரச்சனையை குறைக்கணும். இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் வேணும் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் ஏழரை சனி, ஏன்னா 3 கட்டத்தில் ஏதோ ஒரு சனி பார்க்கும். இந்த ஏழரை சனியோட தாக்கம் குறையணுன்னா என்னால் திருநள்ளாறு கோயில் போய் கும்பகோணம் போய் நான் இருந்து ரூம் போட்டு தங்கி குளித்து என்னால் முடியாதுங்க ஐயா, என் உடம்புல அந்த சனியோட தாக்கம் இருக்கிறனால நிம்மதியாக தூங்க முடியல, கரெக்டான நேரத்தில் குளிக்க முடியல, போட்ட ட்ரெஸ்ஸுவே நான் போட்டிருக்கேன், என்ன நடக்குதுன்னே தெரியல, எனக்கு புத்தி பேதலைஞ்சிருக்குதுன்னு சொன்னார். அது காசும் இல்லைங்கிறார். நான் கொடுத்தாலும் இவர் போகிற மாதிரி இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல இவர் போயிட்டு வந்தாருன்னா அந்த பாயிண்ட்லையாவது திருநள்ளாறு நம்ம வழினா கூட ஒரு 1000 ரூபா பஸ்ஸு காசு கொடுத்துட்டு கோயில் கும்பிட்டு வாங்கினாலும் கொடுத்தவருக்கு ஒரு பலன் கிடைக்கினாலும் அவர் போக மாட்டேங்கிறார். சரி, இப்போ இதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, சனியோட வாகனம் யாருங்கம்மா? காக்கா எங்கெல்லாம் கூடு கட்டியிருக்குதோ அந்த மரத்தடியில் கொண்டு போய் நீ ஒரு 7 விளக்கு வச்சு இந்த மரத்தை நீ சுற்றி கும்பிடு, உன் மனசு மாறும்னு சொன்னேன். இப்போ ஒரு ஆளுக்கு சுற்றிட்டு இருக்கிறார், எப்படின்னு பாருங்க. சனி பகவான் எங்கே குடியிருக்கிறாருங்க? அவர் ஊடு கட்டி ப்ளஸ் கூடு கட்டி அந்த கூட்டில் மேலே வாழ்கிறாரு. அந்த மரம் தான் சாட்சியாக நிற்கிது. இவர் தான் சனி பகவான். நீ போய் ஒரு 7 தடவை வலமுறை சுற்றி வந்து ஒரு 7 மண் விளக்கு வச்சு நீ சாமி கும்பிட்டு ஒரு நேரம் தலகாணி வைக்காமல் அந்த மரத்தடியிலேயே உன்னை அறியாமல் நீ தூங்கு, உனக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனது உனக்கே தெரியாது, அதுலேருந்து உன் மனசு மாறுன்னு ஆள் ரெடி ஆகிட்டாருங்க. எப்படி?
7 முறை, 7 முறை, 7 முறைங்க சார்.
ஆமாங்க, 7. ஏன்னா அந்த 7:30ன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த 7:30ன்னு ஏன் சொன்னீங்கன்னா, சனி பகவான் திருநள்ளாறு கோயிலில் 7:20க்கு தான் அந்த சனியோட பிடிச்ச இடம்.
ஆ, சரி சரி.
அந்த 7:20க்கு தான் அந்த சேட்டலைட்டே விட்டு பார்த்துருக்காங்க, அது செயல்படலை. அந்த 7:20க்கு சனி வந்து தெப்ப குளத்தில் உட்கார்ந்தது, அதனால 7:20. இது எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி போட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த 7:20லேருந்து அந்த 10 நிமிஷம் முன்ன பின்ன இருந்ததுனால அந்த 7:20 7:20 சொல்லாமல் இது 7:30ன்னு வச்சுட்டாங்க. காலப்போக்கில் ஒரு சண்டை நடந்தாங்க அங்கே ஒரு 7:30 நடக்குதுங்கிறாங்க. எனக்கு ஐயா அது கோளாறு நடக்குதுங்கிறாங்க. கோளாறுன்னு என்ன? கோல் ப்ளஸ் 6, ஆறாம் இடம்னா சண்டை, ஏதோ ஒரு கிரகம் அப்படி செயல்படுறதுனால கோளாறு. எல்லாமே பிரித்து வச்சுருக்காங்கல்ல. என்னங்க ஐயா? அப்போது அந்த சனி பகவானுக்கு நான் சொன்னேன், ஐயா நான் இன்னும் சந்தனம் குங்குமம் எடுத்துகிட்டு போய் நீ அந்த மரத்துக்கு பொட்டு சந்தனம் வச்சு அதுக்கே விளக்கேற்றி காக்கா கூடு கட்டிக்கிற இடத்துல நீ வச்சு கும்பிடு, உனக்கு நல்லது நடக்கும் பாருன்னு. சிம்பிளாக பரிகாரம். அவர் மனசு மாறிச்சு. ஆனால் அங்கே போயிட்டு வந்தவங்க கொண்டு டயர்டாக இருப்பார், இவர் டயர்டாகலை. இன்னொரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு?